காலங்களில் சேத்து புண் எளிமையாக எப்படி குணப்படுத்திக்கலாம்? ரொம்ப சிம்பிளுங்க. உப்பான சுட தண்ணியில் நாம் உப்பு கலக்கிறோம். நாம் ஒரு பக்கெட்டுக்கு போட்டுக்கலாம், 30 ml இருக்கலாம், 60 ml இருக்கலாம். உங்கள் கால் வைக்கக்கூடிய அளவுக்கு, எனக்கு தெரிஞ்சு 1 லிட்டர் தண்ணிக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் இதை கலந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் காலை அதில் வச்சாலே போதும். கழுவிட்டு கஷ்டப்படாதீங்க, வைத்து கொண்டிருங்கள். எவ்வளோ நிமிஷம்னா ஒரு 15 நிமிஷம். 15 நிமிஷம் வச்சிருந்தாலே 99% பூஞ்சைகள், இது சேத்து புண்ணுக்கு மட்டுமல்ல, சுகர் உள்ளவங்க மற்றவங்களுக்கெல்லாம் காலில் புண்ணு வராமல் இருக்கிறது, சாதாரண நாட்கள்லேயே கூட இந்த இளம் வெந்நீரில் உப்பு போட்டு காலை 15 நிமிடம் வைப்பது என்பது காலில் எந்த நோய் தொற்றுக்களும் வராது. அதற்கு பிறகு நீங்கள் சிந்தூராதி லேபம் அப்படின்னு இம்காப்ஸ்லேயோ மற்ற எல்லா ஆயுர்வேதா சித்த கடையிலையும் கிடைக்கும். சிந்தூராதி லேபம் அப்படின்ற அந்த கிருமை இந்த சுட தண்ணியில் காலை வச்சு எடுத்து கழுவிட்டு துணியால் தொடச்சிட்டு சிந்தூராதி லேபம் இது போட்டாலே சேத்து புண் குணமாகும். இது இல்லாமல் இங்கிலீஷில் ஒயிட் ஃபீல்டு ஆயின்மெண்ட்டுன்னு எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே கிடைக்குது. காமனாக அது ஒயிட் ஃபீல்டு ஆயின்மெண்ட்டுன்னு பேர். இந்த மருந்து சேத்து